2025ஆம் ஆண்டு புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் விருது வழங்கும் விழா நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய மதிப்பிற்குரிய
ஏழைகளின் தோழர், பண்பானவர்,
எளிமையான மனிதர், எண்ணிலையிலும் தன்னிலை மாறாதவர்,
மேலும் தலைவர் சஷ்டி கமிட்டி அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய திருக்கோவில் வடசென்னிமலை ஆத்தூர்,
நிறுவனர் மற்றும் கல்வி ஆலோசகர்,
தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தேவியாக்குறிச்சி,
பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆத்தூர்,
ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சின்னசேலம்,
தாகூர் ஜீவன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சின்னசேலம், மதிப்புக்குரிய we Kootrodu Thiru NR Palanivel ஐயா அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். மேலும் இந்நிகழ்ச்சியை முன்னிலையேற்று நடத்தக்கூடிய இவர் ஏழைகளுக்கு தோழராகவும்
ஏழை பெண்களுக்கு தந்தையாகவும்
உதவி செய்வதில் முதன்மையாகவும்
மகளிர் தொண்டு நிறுவனத்திற்கான தமிழ்நாடு அரசு விருது பெற்றவர்,
சின்னசேலம் கிராமத்தின் ஒளி ஃபவுண்டேஷன் நிறுவனர் மதிப்பிற்குரிய முனைவர் எஸ் சக்திகிரி ஐயா அவர்களையும்,
மேலும் இந்நிகழ்ச்சியை முன்னிலையேற்று நடத்தக்கூடியவர் இவர் சமூக சேவகர்,
சமூக ஆர்வலர்,
எளிமையான மனிதர்,
உதவி என்று யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவர்,
நெடுஞ்சாலைத்துறையில் ஓய்வு பெற்றவர்,
கள்ளக்குறிச்சி ரோட்டரி சங்கத்தின் இயக்குனர்
மதிப்பிற்குரிய இல அம்பேத்கர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பு அழைப்பாளராக இவரோ சமூக சேவை சக்கரவர்த்தி,
துள்ளி குதிக்கும் புள்ளிமானை போல் சுறுசுறுப்பாக இருக்கும்
உலக செங்குந்தர் பேரவை நிறுவனர்,
அண்ணா மக்கள் கட்சியின் தலைவர்
மதிப்பிற்குரிய திரு ஆசே நாட்டாண்மை குணசேகரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சிறப்பு அழைப்பாளராக உலக சாதனையாளர்கள் அங்கீகரிக்கக்கூடிய நிறுவனமான
International Achiever Universal Book of Records சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு பி ஜெயவர்மன் அஜயன் அவர்களை,
அதன் சிஓ திருமதி ஏ ஞானி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளராக திரு ஆர் ரவிக்குமார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சென்னை மற்றும் மாநில பொதுச் செயலாளர் சர்வதேச உரிமை கழகம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்
நடிகர்,
பட்டிமன்ற நடுவர், கவிஞர், பன்முக கலைஞர், சிந்திக்க வைப்பவர்,
எழுத்தாளர், பேச்சாளர், சிரிக்க வைப்பவர், நலிந்த கலைஞர்களுக்கு எப்பொழுதும் உதவி புரிபவர்.
இவரோ இதுவரை 6000 மேற்பட்ட மேடைகளை கண்டவர்,
100 வெளிநாடுகளுக்கு சென்று தனது தமிழ் பணியை ஆற்றியவர்.
கலக்கப்போவது யாரு, குக்குவித்த கோமாளி என பல்வேறு நிகழ்ச்சிகளில் இதுவரை 1300க்கும் மேற்பட்ட எபிசோடுகளை கண்டவர்.
அசத்த போவது யாரு, இவரோ காமெடி கிங்,
நகைச்சுவை குறில்,
நகைச்சுவை மன்னர்.
இளைய கலைவாணர் என பல்வேறு விருதுகளை பெற்றவர்.
இவரோ மதுரை மாநகரம் அருகே திருமங்கலம் என்னும் கிராமத்தில் அவரது பெற்றோர்களுக்கு பொக்கிஷமாக கிடைத்த முத்தாம்.
தனது தாய்க்கும் தந்தைக்கும் மனைவிக்கும் கோவில் கட்டி கொண்டிருக்கும் நமது திரு மதுரை முத்து ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
மேலும் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஏழைகளின் விடிவெள்ளி,
எழுச்சி நாயகர், டெல்லி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், 23 ஆண்டுகள் வழக்கறிஞர் பணி.
புதுமை வேந்தன், மேலும் விஸ்டம் லா சேம்பர் என்னும் அமைப்பை உருவாக்கி தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களையும் ஒருங்கிணைத்து அதன் மூலம் மக்களுக்கு சமூக சேவையை செய்து வருபவர்.
சர்வதேச உரிமை கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் எம் மோசஸ் செல்லதுரை ஐயா அவர்களையும் வருக வருக என அதிகமான அறக்கட்டளை சார்பாக வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் மாணவர்கள் நேசிக்கும் மகாராணி ஆசிரியர் திருமதி எஸ் புஷ்பவேணி அவர்களையும் கள்ளக்குறிச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் கட்சித் தலைவர் அண்ணன் அன்பழகன் அவர்களையும் வருக வருக, மதியழகன் அவர்களையும் வருக வருக என வரவே.
சின்னசேலம் தமிழ் சங்கத்தின் நிறுவன தலைவர் சேவை சிகரம் திரு கவிசிற்பி கவிதை தம்பி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரைப்பட உதவி இயக்குனர் கே சின்னதுரை ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
புன்னகை பல் மருத்துவமனையின் மருத்துவர் கே பெரியதுரை ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உடற்கல்வி இயக்குனர் தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சின்னையன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பெயர் இதய மகளிர் பொறியியல் கல்லூரி சின்ன சேலம் we Karthikeyan ஐயா அவர்களையும் இந்நிகழ்ச்சியின் நன்றி உரையாளர் செல்வி மிர்சா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நமது நிகழ்ச்சிக்கு விளம்பரங்கள் கொடுத்து நம்மை ஊக்கப்படுத்தும் புன்னகை பல் மருத்துவமனை மருத்துவர் கே பெரியதுரை ஐயா அவர்களையும்
மேலும் விளம்பரங்களை கொடுத்து நம்மை ஊக்கப்படுத்தும் விஸ்டம் பிளே ஸ்கூல் நிறுவனம் அனைவருக்கும், மேலும் இவ்விழாவின் விழா நாயகர்கள் விருதாளர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூட்டி வரவேற்கின்றோம்.
மேலும் சர்வதேச உரிமை கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், மேலும் இவ்விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், தாய்மார்கள், அத்தனை நல்ல உள்ளங்களையும் வரவேற்க அதியமான் அறக்கட்டளையோடு இணைந்து 27 நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூராடம், திருவோணம், அவிட்டம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, விசாகம், அனுஷம், மூலம், கேட்டை ஆகிய 27 நட்சத்திரங்களாகன.
அத்தனை நட்சத்திரங்களின் ஆசியோடும் அருளோடும் உங்கள் அனைவரையும் வருக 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 என இருகரம் கூப்பி அதிகமான அறக்கட்டளை சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.